தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் அதிமுக பல கிளைகளாக பிரிந்து காணப்பட்டது. இதனால் தொண்டர்கள் மிகுந்த மன வருத்தத்துடன் இருந்தனர். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் இன்று ops, ttv, தியாகத்தலைவி சின்னம்மா அவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து கட்சியை வலுப்படுத்துவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் தேர்தலை நோக்கி தொண்டர்களை ஒன்றிணைத்து அஇஅதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை தேடித் தருவதற்காக இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த சந்திப்பின் காரணமாக தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த மூவர் கூட்டணி சந்திப்பில் சந்திப்பினால் அஇஅதிமுக தொண்டர்கள் பலத்த உற்சாகத்துடன் வருகின்ற தேர்தலை எதிர்நோக்குவார்கள் என்று தெரிய வந்துள்ளது.
ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை. எங்களுடைய இயக்கம் வந்து தலைவர் ஆரம்பிச்சது, அது வந்து மக்களுக்காக ஆரம்பிச்சது. திமுக மாதிரி கிடையாது. நாங்கள் எங்களுடைய நிறுவன தலைவரே இது மக்களாட்சின்னு தான் சொல்லியிருக்கார். அதே வழியில தான் புரட்சி தலைவி அம்மாவும் வந்தாங்க. எங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் அப்படித்தான். நானும் அதே வழியில தான் இருக்கேன். அதனால நல்ல ஒரு ஆட்சியை இருபத்தாறில் நாங்கள் கொடுப்போம். அது மக்களாட்சியாக இருக்கும். இது வந்து பொது ஜனங்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் உருவான கட்சி. அதனால் இருபத்தி ஆறில் எல்லோரும் ஒன்றிணைந்து நல்லபடியாக ஆட்சியை அமைச்சு தலைவர் அம்மா வழியில் நல்லபடியாக நடத்துவோம். அது மக்களுக்கும் பிடித்த ஆட்சியாக இருக்கும் அப்படியே சொல்லிக்கிறேன்.
எடப்பாடி எடப்பாடி தொடர்ந்து ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஒருத்தர் முடிவு பண்ணுற விஷயமே இல்லை. எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலா படி சட்டத்திட்ட விதிப்படி நடக்கும். அதை நாங்கள் நல்லபடியாக செய்வோம்.
இன்னைக்கு இன்னைக்கு நாடாளுமன்ற.
முன்னாள் அமைச்சர்கள் இவர் மாஃபா பாண்டியராஜன், ராஜேந்திர பாலாஜி அவங்க ஏதாவது பிரச்சனையா இருக்கு. அது.
உங்களுக்கு தான் தெரியும், பழனிசாமியுடைய திருவிளையாடல்களால அம்மாவுடைய கட்சி இன்றைக்கு பலவீனமாகிட்டு இருக்குங்கிறது எல்லோரும் தமிழ்நாடு முழுவதும் எல்லோருக்கும் தெரியும். அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அம்மாவின் கட்சி தேர்தலுக்கு பிறகு மூடு விழா பழனிசாமி நடத்தி விடுவார்னு நான் பல முறை சொல்லிட்டு வர்றேன். அதை தான் இன்றைக்கு சொல்றேன். நாங்கள் என்ன, நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறது இவங்க. நான் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. அண்ணன் ops போன்றவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. பாப்பா இப்போ தேர்தல் ஆணையத்தில் நீதிமன்றம் அதை முடிவுக்கு கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. பாப்பா வெயிட் பண்ணிட்டோம். அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஓரடியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்று மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் உதவியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியாக அமைப்பார்கள் என்பது உறுதி. அதுதாங்க, அதுதான் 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 நான் சொல்றேன். அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் தேர்தலுக்கு பிறகு அதை மீட்டெடுக்கின்ற பொறுப்பு நிச்சயம் எங்கள் கையில வரும்.